கல்குவாரியில நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல்கள் பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய்க்கு எப்படி திருநெல்வேலி, திருப்பூர் மாவட்டங்கள்ல ஊழல் நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். இதுல திருப்பூர் மாவட்டத்துல ஒரே குவாரியிலேயே நூறு கோடி ரூபாய்க்கு மேல மிகப்பெரிய அளவுல ஊழல்கள் வந்து நடந்தது வெளிச்சத்துக்கு வருது. கோடங்கிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல அங்க இருக்கக்கூடிய நம்மோட இருக்கக்கூடியவர் வந்து விவசாயி விஜயகுமார், அவருடைய புகார்ல தான் இந்த விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வருது. அவர் கிட்டத்தட்ட இதுவரை மூன்று முறை உண்ணாவிரதம்லாம் இருந்து இதற்காக போராடி இருக்கிறாரு. அந்த சட்டவிரோத கல்குவாரிய சமீபமா திறந்தும் விட்டுட்டாங்க. இருபது லட்சம் கியூபிக் மீட்டர் அளவுக்கு சட்டவிரோதமா அதுல கல்லை வெட்டி எடுத்திருக்கிறாங்க ரப்ஸ்டோனை, ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய எழில் ப்ளூ மெட்டல் அப்படிங்கிற இடத்துல. ஆனா அதை இப்போ ரீசெண்டா திறந்தும் விட்டுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நெக்சஸ் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு நம்மளுடைய கனிம வளத்துறையில. ஸோ அதை பத்தி தான் இப்போ அவர் விஜயகுமார் கிட்ட என்ன அந்த விஷயங்கள் அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கிறோம். சார் வணக்கம். நீங்க கிட்டத்தட்ட இரண்டு மூன்று முறை உண்ணாவிரதம் இருந்திருக்கிறீங்க. இப்போ ரெண்டு முறை வந்து பத்து நாள் இருந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாங்க.
எந்த எந்த காரணம் நீங்க அந்த உண்ணாவிரதம் முதல் முறை அந்த உண்ணாவிரதம் மேற்கொண்டுவதற்கான முக்கியமான காரணம் என்ன?
அந்த quarry யில பார்த்தீங்கன்னா பல முறை வந்து வெடி வந்து ஃபஸ்ட்டு கா ஆரம்பிக்கையில் quarry க்கு பக்கத்துலேயே இருக்கிறாங்க.
அந்த அந்த quarry நீங்க எங்க இருக்கீங்க? அந்த quarry க்கு பக்கத்துல பக்கத்துலயே இருக்கு உங்களுடைய விவசாய நிலம் இருக்கு.
ஆமாம், ரெண்டு ஏக்கரா இருக்குதுங்க.
எவ்வளவு? ரெண்டு ஏக்கரா விவசாயம். என்ன விவசாயம் பண்றீங்க நீங்க?
தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாமே பண்ணுறோங்க.
பண்றீங்க பண்றீங்க இது வந்து திருப்பூர்ல கோடங்கிபாளையம் இதுல என்ன என்ன கிராமம்?
கோடை கொத்துப்பட்டி கோடை எங்களுது எச்சுப்பட்டி கிராமங்க.
ஈச்சிப்பட்டி கிராமம்.
quarry இருக்கிறது கோடைமலை கிராமங்க. ரெண்டு எல்லை, ரெண்டு பேருமே
ம் ரெண்டோத்தோட. ஸோ இப்போ அந்த விவசாயம் பண்ற இடத்துலேருந்து பக்கமா இது?
பக்கங்க.
ஆ எவ்வளோ தூரம் இருக்கும் quarry?
ஒரு இரநூத்தி ஐம்பது மீட்டருக்குள்ளே தான் வருங்க.
இருக்கும். இப்போ இவர் வந்து எப்போ ஆரம்பிக்கிறாரு இந்த quarry?
ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷமாகவே
இங்க இருக்கிறாங்க. என்ன என்னென்ன பிரச்சனை நீங்க சந்திச்சீங்க?
பிரச்சனை. வெடி வைக்கிறதே எங்களுக்கு பெரும் பிரச்சனைங்க. அதில் வெடி வச்சு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஷன் குழியிலேருந்து வைப்பாங்க முதல்லலாம். அப்புறம் இவங்க இருக்க இருக்க ஃபஸ்ட்டு கம்மியாக வச்சாங்க. அப்புறம் பார்த்து இருக்க இருக்க போர் மிஷினே கொண்டு வந்து போட்டு வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பல முறை வந்து அதில் வெடி வச்சாங்கன்னா நூறு குழி ஓட்டி ஒட்டுக்கா ஒரே தூக்கம் தூக்குவாங்க. வீடே கொஞ்சம் கிட்டுக்கிட்டுன்னு ஆடுற மாதிரி இருக்கும். அப்புறம்
வீடுன்னா அங்க சுத்தி இருக்கிற வீடுகள் எல்லாமே உங்க வீடுமே அந்த மாதிரி
சுற்றி இருக்கிற வீடுமே எங்கள் வீடுமே இழுக்குங்க, கீழே பூமியே இழுக்கு.
அப்படி இருக்கும்.
அது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு.
ம் ம்.
ரெண்டரை கிலோமீட்டர் சத்தம் எல்லாமே.
அந்த சத்தம், அந்த அதிர்வு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய.
ம் அப்புறம் அந்த புகையே பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அந்த புகையே சூழ்ந்து நிற்குங்க. வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா அந்த புகையே அந்த வாசமே வெளியே போகாது.
அதனால இப்போ என்ன மாதிரி பாதிப்பு விவசாயத்துல என்ன மாதிரி பாதிப்பு நீங்க பாத்தீங்க?
குழந்தைங்க விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த செடி நல்லா தழைஞ்ச வரையில அந்த பூ பூக்கிற நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பவுடர்லாம் வந்து இது வச்சுன்னா சரியாக பூ எடுக்காது.
எடுக்காது. ம்.
இந்த பூ எடுத்தால் தான் காய் பிடிக்கும் தக்காளி பழமெல்லாம். அது அந்த பாதிப்பு வருதுங்க. அப்புறம் ஆழம் போக போக எங்களுக்கு தண்ணி கிணத்துல வற்றி போச்சு.
தண்ணி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்சோன்னா பதினாறுக்கு முன்னாடி எவ்வளவு அளவு தண்ணி இருந்தது?
தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஃபுல்லாக ஆரம்பிக்கிறோம்.
ஃபுல்லுன்னா நிலத்துல இருந்து எவ்வளவு அடி ஆழத்துல இருக்கும்
நல்ல மழை பெஞ்சிங்கன்னா உங்களுக்கு பத்தடி நிலத்துலேருந்து பத்து அடிக்கு கீழே தண்ணி இருக்கு தண்ணி இருக்கு.
தண்ணி இருக்கும்? இப்போ
இப்போ கீழே நில மட்டமே கிணத்து மட்டமே கீழே போயிடுச்சுங்க.
கீழே போயிடுச்சு. கீழே மட்டுச்சுன்னா எவ்வளவு அடி கீழே போயிருக்கும்?
எங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு அடி கிணறுங்க கீழே தான் இருக்குது.
எழுபத்தஞ்சு அடி இருக்கு.
பாதி அந்த குழிலையும் மட்டும்தான் தண்ணி கிணத்துலயே.
மழை பெய்ய பெய்யற காலத்துலயுமே ஆழமா தான்
உடனே மழை பெய்யுதுன்னா கொஞ்சம் வரும், ஒரு ப முப்பது அடிக்குள்ளே பதினஞ்சு அடி இருபது அடிக்குள்ளே தான் வந்து நிற்கும்.
வருது.
அதுக்கு மேலே மேலேயே ஏறாதுங்க.
ம் ம் ஸோ உங்களுக்கு தண்ணி குறைஞ்சிருக்கிறது தெரியுதுன்றீங்க,
அந்த மட்டம் வந்து அப்படியே நின்றுக்குது. தண்ணி குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் இந்த வெடி வந்து இந்த போர் மிஷின் ஓட்டு வெடிக்கிறது பெரும் பிரச்சனை.
பெரிய பிரச்சனையா இருக்கு.
அப்புறம் அளவுக்கு அதிகமாக ஆழம் போயிடுச்சு.
சரி, இப்போ நீங்க முதல் முறை உண்ணாவிரதம் புகார் கொடுத்துட்டு உண்ணாவிரதம் இருந்தீங்களா?
நான் வந்து இந்த மாதிரி பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லி இனிமேல் அப்போ நான் கொடுக்க ஆ கொடு மனு கொடுக்க ஆரம்பிக்கிற போது லைசன்ஸ் முடிஞ்சதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு லைசன்ஸ்
ஒன்றும் லைசன்ஸ் இல்லைங்க. லைசன்ஸ் ரெண்டாவது மாதமே முடிஞ்சு போச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெண்டாவது மாதம் முடிஞ்சு போச்சு. நான் அதுக்கப்புறம் போய் ஆறாவது மாதம் மனு கொடுக்குறேங்க. இனிமேல் வந்து இந்த quarry க்கு லைசன்ஸ் வேண்டாம், இனிமேல் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் முடிஞ்சுமே உங்களுக்கு ஓடிட்டே இருக்குது. லைசன்ஸ் முடிஞ்சு ஓடிட்டே இருக்குது. அதை நான் போய் கலெக்டர்கிட்ட பல முறை சொல்லி அப்போ தொடர்ந்து மூணு நாள் டெய்லியும் இது வந்து கலெக்டர் ஆஃபீஸ் சொல்லிங்க வந்து அவங்களே வந்து நிறுத்திட்டு உள்ளே கீழே ஓர வழிப்பாதையெல்லாம் அடைச்சிட்டு என்னை கூப்பிட்டு சொல்லிட்டு தான் போனாங்க. அப்படின்னு சொல்லிட்டு போயுமே அதே ரெண்டு மூணு நாள்லயே வந்து கிரேவல் மண் எடுத்தாங்க அவங்க குவாரியில். அதையும் கூட வந்து ஏடி மைன்ஸ் தான் வந்து பிடிச்சாங்க. பிடிச்சி ஒரு மாதம் பல்லடம் காவல் நிலையத்தில் வண்டி நின்றுச்சுங்க. அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியல, அது அப்படின்னு போச்சு. லைசன்ஸ் கொடுக்கூடாதுன்னு சொல்லி பல முறை மனு கொடுத்து மறுபடியும் அதுக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்க.
கொடுத்துட்டாங்க, திரும்ப கொடுத்துட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தாறுக்கு இன்னொரு லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு கனிமத்துறை அமைச்சரையுமே சுரங்கத்துறை ஆணையர் நிர்மல்ராஜ் இருக்கிறார். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் முப்பதுல அந்த அன்னைக்கு வந்து சொல்லி இது வந்து அது ஏன்
நீங்க அமைச்சர் துரைமுருகன் அவரையும் பார்த்து கொடுத்துருக்குறீங்களா?
அவர் அந்த அன்னைக்கு அவர் இல்லைங்க, அவருக்கு பிஆர் அந்த துறை சார்ந்த இருந்தாங்க.
ஆ, அவர் பிஏ கிட்ட கொடுக்குறீங்க. இங்க சென்னை வந்து கொடுத்தீங்க.
ஆமாங்க
சரி சரி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்றீங்க.
ஆமாங்க, செப்டம்பர் முப்பதுல அதே அன்னைக்கு அப்புறம் கிண்டிலையும் போய் பார்த்துட்டுங்க.
ம் செப்டம்பர் முப்பது. ம்
அவர் எல்லாம் பார்த்துக்கிட்டு அவர் வந்து ஏடி மைன்ஸ்க்கு ஒரு லெட்டர் வைக்கிறாருங்க. அது எங்களை இருக்க சொல்லி எங்களுக்கும் ஒரு காப்பி அதை கொடுக்குறாருங்க.
ம் ம்
நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி தப்பு இருந்ததுன்னா நடவடிக்கை எடுத்து அதில் எஃப்ஐஆர் போட சொல்கிறாரு. போட்டு ஃபைன் போடுங்க எல்லாமே சொல்கிறாரு. அந்த இது வந்து அப்படியே ஒரு வருஷமா காலம் தாழ்த்திட்டே வந்தாங்க.
ம்
எந்த நடவடிக்கையும் நானும் பல முறை மனு அதுக்கப்புறம் நிறைய கொடுத்து சடைஞ்சு போய் என்னாலும் சரி உண்ணாவிரதம் உட்காந்து இதுக்கு மேலே நம்ம நம்ம கொடுக்குறதுக்கு மனுவே இல்லை அப்படின்னு உண்ணாவிரதம் உட்காந்துங்க.
ம் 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 ம்
இந்த உண்ணாவிரதம் உட்காந்து ரெண்டே நாள்ல இங்கிருந்து ஒரு டீம் அனுப்பிச்சுட்றாங்க, வந்து ஆய்வு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபைன் வருது. அதுக்கப்புறம்
ஸோ நீங்க நீங்க அமிச்சதுக்கு பிறகு அவங்க ஒரு ரீஜனல் டீம் அனுப்புறாங்க.
ஆமாங்க.
உண்ணாவிரதத்தில் உட்கார்ந்ததுக்கு பிறகு ஒரு ரீஜனல் டீம் அனுப்புறாங்க.
ம்.
அந்த டீம் என்ன கண்டுபிடிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்குறவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நீங்க சொல்றீங்க இல்லையா, என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா அதோடைய ஆர்டர் காப்பியில் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு quarry பதினாறுல இருந்து இருபத்தொன்னு ஒரு quarry இருக்கு.
ஆமாம்.
அதுல அஞ்சு வருஷத்துக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பர்மிட் அளவு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபது கன மீட்டர் ரஃப் ஸ்டோன் எடுக்கலாம்னு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. அவங்க எடுத்திருக்கிற அளவு பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கனமீட்டர். ரெண்டரை லட்சம் எடுக்கலாம்னா பத்தொன்பதரை லட்சம் எடுத்திருக்கிறாங்க கனமீட்டர். கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் கனமீட்டர் ரஃப் ஸ்டோன் சட்டவிரோதமாக எடுக்கப்படும் இந்த ஒரு முதல் குவாரியில பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு. அதே மாதிரி ரெண்டாவது quarry வந்து இருபத்தி ஒண்ணு கடைசியில தான் கொடுக்குறாங்க. ஆர்டரே வந்து two twelve twenty twenty one தான், அதாவது டிசம்பர் மாதம் தான் லைசன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்.
டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதுல எட்டு மாசம் கழிச்சு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்த மாசம் உட்காருறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
ஆகஸ்ட் செப்டம்பரா? எப்போ?
ஆகஸ்ட் போடுறோங்க.
ஆகஸ்ட் கிட்ட. அப்போ இந்த ஆர்டர் வந்து செப்டம்பர்ல போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆகஸ்ட் முப்பது.
ஆமா, இருபத்தாறு ஒன்பது நீங்க ரிட்டர்ன் சப்மிஷன் கொடுத்துருக்கிறதா கொடுத்துருக்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட அப்போ வந்து ஒரு எவ்வளவு மாசம், மொத்தமே ஒரு ஒன்பது மாசம் கூட இருக்காது. அவ அதுல வந்து ஐம்பத்தி மூணாயிரம் கனமீட்டர் தான் எடுத்துக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு கொடுத்த லீஸ்ல. அதுல மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கனமீட்டருக்கு ரஃப் ஸ்டோன் எடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா அதுல மூணு லட்சத்தி இருபதாயிரம், மூணு லட்சத்தி இருபதனாயிரம் சட்டவிரோதமா எடுத்திருக்கிறாங்க. முன்னாடி குவாரியில பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் சட்டவிரோதமா எடுத்திருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட இருபது லட்சத்தை தாண்டுது. இருபது லட்சத்துக்கும் மேலான கியூபிக் மீட்டர் சட்டவிரோதமா எடுத்திருக்கிறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா ரெண்டரை லட்சம் தான் அலௌடு முதல் குவாரியில, ரெண்டாவது குவாரியில ஐம்பதனாயிரம் தான் அலௌடு. ரெண்டரை லட்சம் பிளஸ் ஐம்பதனாயிரம் என்னாச்சு? மூணு லட்சம் கன மீட்டர் தான் அவங்க சட்ட ரீதியா எடுக்க வேண்டிய இடத்துல எவ்வளவு தெரியுமா எடுத்திருக்கிறாங்க? பத்தொன்பதரை லட்சம் பிளஸ் மூணு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் மேல மூணு லட்சம் எடுக்க வேண்டிய இடத்துல இருபத்தி மூணு லட்சத்துக்கு மேல எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழரை எட்டு மடங்கு அதிகமா எடுத்திருக்காங்க. இதை விட ஒரு மோசமான சட்டவிரோத வேலை வேற என்ன இருக்க முடியும்? அப்போ இவ்வளவு கண்டுபிடிக்கிறாங்கல்ல, இப்ப இந்த டீம் போய் கண்டுபிடிக்கிறாங்க. நீங்க இது உண்ணாவிரதம் இருந்ததுக்கு அப்புறம் இதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க?
இதுக்கப்புறம் ஒரு ஃபைன் போடுறாங்க.
ஃபைன் போடுறாங்க. இப்போ இவ்வளவுன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு காஸ்ட் ஆஃப் மினரல் எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் மினரல் மட்டுமே இருபது லட்சத்துக்கு வந்து எண்பது கோடி தொண்ணூறு கோடி வந்துடும். அப்போ ராயல்ட்டி எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு நூறு கோடியாவது மினிமம் போட்டிருக்கணும் இல்லையா? எவ்வளவு போட்டாங்க?
வெறும் பத்தரை கோடி மட்டும் போட்டாங்க.
பத்தரை கோடி போட்டாங்க.
அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த விசாரணையில் இருக்கிற வந்து எங்களுக்கு எங்களை ஒரு பார்ட்டியை வந்து சேர்த்து விசாரிச்சிருக்கோம், அதையும் பண்ணலை.
பண்ணல. ஸோ இப்போ பத்தரை கோடி பெனால்ட்டி போட்டுட்டு இப்போ அந்த quarry என்ன பண்ணாங்க?
ஓட்டரை கூப்பிட்டாங்க.
ஓட்டுறதுக்கு விட்டுட்டாங்க. ஸோ பிப்ரவரி மாதம் இந்த குவாரியை இப்போ இந்த பிப்ரவரி தானே ஓப்பன் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
இல்லை போன
எப்போலேருந்து ஓட்டுறாங்க?
அப்பவே ஒரே மாசத்துல ஓட்டிட்டாங்க. அந்த அப்ப இருந்து ஓட்டுறாங்க.
அப்பையிலேருந்து ஓட்ட அளவு பண்ணிடுறாங்க.
இந்த ஆர்டர் ஓட்டுற டேட்லேருந்தே ரன் பண்றதுக்கு ஆரம்பிச்சு இருபது நாள் தான் நின்றுதுங்க.
அப்பையிலேருந்தே ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இருபது நாள் தான் நின்னது.
அதில் அப்போ இருபது நாள் தான் நின்றுச்சு.
அப்போ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய சட்டம் இல்லை.
அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷங்க
இப்போ இது சட்டப்படி கிரிமினல் ஆக்ஷன் எடுத்திருக்கணும். செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் ஒன் இந்த மைன்ஸ் ஆக்ட் படி, டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் படி காஸ்ட் ஆஃப் முந்நூற்றி எண்பது ரூபா ஒரு கனமீட்டருக்கு. அவங்க ஏன்னா சட்டவிரோதமாக எவ்வளோ எடுத்துட்டு போறாங்களோ அந்த அந்த அமௌண்ட் பூரா அரசாங்கத்துக்கு வரணும். அப்போ அது கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே அது வந்திருக்கணும். அதை தவிர இதை கேன்சலே பண்ணியிருக்கணும். இவ்வளோ பெரிய கிரேவ் வயலேஷன்னா அந்த section thirty six five H படி கேன்சலே பண்ணியிருக்கணும்.
பண்ணியிருக்கோங்க, ஆனால் அவங்க பண்ணலைங்க.
பண்ணலை. ஸோ இப்போ பண்ணாததுனால திரும்ப ஓட்ட விட்டுட்டாங்க. இப்போ இந்த ரெண்டாவது முறை நீங்க திரும்ப இப்போ
அதுக்கப்புறம் ஒரு முறை வந்து அந்த உத்தரவு ஓட்டவர் ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அவர் வந்து பார்க்குறேங்க. பார்த்துட்டு நான் போட்டாச்சு,
அப்போ இந்த மாதிரி ஜெயகாந்தன் ஐஏஎஸ் வந்து நூறு கோடி போட வேண்டிய இடத்துல வெறும் பத்து கோடி போட்டு இந்த மாதிரி கேன்சல் பண்ண வேண்டிய இடத்துல பண்ணி இவ்வளோ பெரிய ஊழலை பண்றது ஜெயகாந்தன். அவர் வந்து விவசாயியை பத்தி கேட்கிறாரு, நீ இதுல இருந்து பணம் கேட்கறியா? நீங்க ஏதாவது பணம் கேட்டீங்களா ராமகிருஷ்ணன்?
நான் எதுக்கு கேட்க போகிறேங்க.
ஆஹ் இப்ப இல்ல, இது இது என்ன
நான் வந்து இது வரைக்கும் உடைச்சாச்சு, இனிமேல் லைசன்ஸ் கொடுக்கூடாதுன்னு தான் முதல் மனுலேயே கொடுக்குறேங்க. அதுலேயுமே நிர்மல்ராஜ் இருக்கையில் வந்து பார்த்துட்டு தப்பு இருந்ததுன்னா எஃப்ஐஆர்லாம் போட சொல்கிறாரு.
ரொம்ப முக்கியமா அவர் நிர்மல்ராஜ் ஒரு ஆர்டர் போடுறாரு. ஜெயகாந்தனுக்கு முன்னாடி கமிஷனரா இருந்தவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க வந்து போய் இவர் அவரை போய் மீட் பண்ணும்போது நீங்க இப்போ டீம் போய் பார்த்துட்டு இதுல சட்டவிரோதமா அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா எஃப்ஐஆர் போடுங்க, நடவடிக்கை எடுங்க. அப்புறம் என்ன கா வேற என்ன சொல்றாரு, எஃப்ஐஆர் போடுறதை தவிர
எஃப்ஐஆர் போட்டு நான் தப்பு இருந்து ஃபைன் போட சொல்கிறேன், எல்லாமே பண்ண சொல்கிறாரு.
ஃபைன் போட எல்லாமே போட சொல்லியிருக்கிறாரு. ஆனா வந்து அதுபடி நடக்கலை. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இப்போ ரெண்டாவது முறை இப்போ உண்ணாவிரதம் இருந்தீங்க கொஞ்ச நாள் முன்னாடி, அதோடைய முக்கிய கோரிக்கை என்ன?
ஆமாங்க. முக்கிய கோரிக்கை இந்த பிராமிசர் நோட்டு என்ற மேலே போன உண்ணாவிரதம் இருந்ததுக்கப்புறம் என் மேலே பொய் வழக்கு quarry தரப்புலேருந்து ஆள் வச்சு போட்டிருக்கிறாங்க.
உங்க மேல போட்டிருக்கிறாங்க. என்ன வழக்கு போடுறாங்க, என்ன பண்றாங்க?
நான் வந்து பணம் வாங்கின மாதிரி ஒரு பிராமிசர் நோட்டில் கையெழுத்து போட்டு நான் பணம் வாங்கின மாதிரிங்க.
ம்
திருச்சியில் ஒரு வழக்குமே, கோயம்புத்தூர் ஒரு வழக்குமே ரெண்டு பக்கம் போட்டு வச்சுருக்காங்க.
இப்ப அது என்ன ஆச்சு அந்த வழக்குல? இப்போ போயிட்டு இருக்கு.
அது கேஸ் போயிட்டு இருக்குதுங்க.
அதாவது ஒரு பிராமிசரி நோட்டை ஃபேக்கா இவ இவரு நீங்க கையெழுத்து போட்ட மாதிரி போட்டிருக்கிறாங்களே,
நான் என்னோட கையெழுத்து போச்சுலேயே போட்டிருக்கிறாங்க.
ஃபோர்ஜரி அவங்களே போட்டு எவ்வளவு பணம் வாங்கினதா போட்டிருக்கிறாங்க.
ஆமாங்க. ஒரு இதில் முப்பத்தி மூணு லட்சமே, இன்னொரு இதுக்கு இருபத்தேழு லட்சமும் போட்டு வச்சுருக்கிறாங்க.
அந்த மாதிரி இவருடைய இப்போ அந்த உங்க லேண்ட் ஏதோ அட்டாச் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி
லேண்ட் சொத்தை அட்டாச் பண்ணி விட்டாங்க கோர்ட்டில்.
அட்டாச் பண்ணி விட்டுருக்குறாங்க. இப்போ நீங்க நினைச்சாலும் உங்க சொத்தை விற்க கூட முடியாது,
அவன் எதுவும் பண்ண முடியாது. ஒரு விவசாய லோனு கூட.
வாங்க முடியாது.
ஆமாங்க.
யோசிச்சு பாருங்க, இவர் வந்து ஒரு விவசாயி, இருபது லட்சம் கியூபிக் மீட்டர் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளையனை கேள்வி கேட்கிறாரு. விவசாயம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி அந்த கேள்வி கேட்கிறவரு கடைசியில என்ன ஆகுதுன்னா, இவர் இதை எதிர்த்து போராடினதுக்காக, கேள்வி கேட்டதுக்காக, புகார் பண்ணதுக்காக இவருடைய நிலத்தை யாரோ யார்கிட்ட இருந்தோ யாரோ ரெண்டு மூணு பேர்கிட்ட இருந்து இந்த மாதிரி இருபத்தி ஏழு லட்சம் முப்பத்தி மூணு லட்சம் வாங்கினதா பொய்யா பிராமிசரி நோட் தயார் பண்ணி இவருடைய கையெழுத்தை ஃபோர்ஜரி பண்ணி கேஸை போட்டு இவருடைய சொத்தை அதில் அட்டாச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த கொள்ளையடிக்கக்கூடியவர்கள் போவாங்க. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இப்ப பூஜா குல்கர்னியா இருக்கட்டும், ஃபணீந்திர ரெட்டியாக இருக்கட்டும், என்ன பதில் சொல்ல போறீங்க இந்த மாதிரி விவசாயி? இதை இதற்கெல்லாம் காரணம் யாரு? ஜெயகாந்தன் என்ற ஒரு ஊழல்வாதி பண்ண வேலை. அவர் ஒரு தப்பு பண்ணாருன்னா இன்னைக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணி அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். ராமகிருஷ்ணன் மேல நீங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும், அந்த quarry யை வந்து மூடி இருக்கணும், காஸ்ட் ஆஃப் மினரல் ரெக்கவர் பண்ணியிருக்கணும். இதை எதையும் பண்ணாம இன்னைக்கு வந்து இவர் மேல எப்படி இவர் ஒரு பேசுறாரு, கேள்வி கேட்கிறாருங்கிறதுக்காக எப்படி பொய் வழக்குகள்லாம் இவர் மீது போடப்பட்டு இவரோட லேண்ட் அட்டாச் பண்ண வச்சு இன்னைக்கு எந்த மாதிரியான விஷயங்களை ஒரு அனுபவிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இதற்கெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணம் அரசாங்கத்துடைய இந்த அவங்களுடைய வேலையை செய்யாம இருக்குது. அப்போ நீங்க இப்போ கை திரும்ப வந்து இந்த உண்ணாவிரதத்துடைய கோரிக்கை ஒண்ணு ப்ராமிசரி நோட்டு சொன்னீங்க, ரெண்டாவது
ம். அந்த அரசு அலுவலர்களில் இதுக்குள்ள உடனே வந்து இந்த quarry க்கு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், தப்பு செஞ்சதுக்கு துணையாக இருந்தது.
ம்
அப்புறம் இந்த quarry வந்து ரத்து பண்ணுவாங்க.
quarry யை ரத்து பண்ணணும். கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து இது போராட வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப முக்கியமாக இந்த மாதிரி quarry எந்த அளவுக்கு சட்டவிரோதமாக நடந்திருக்கு நம்ம திருநெல்வேலியில பார்த்தோம். இப்போ Tirppur ல ஒரே குவாரியிலேயே இவ்வளவு பெரிய சட்டவிரோதம், மூணு லட்சம் எடுக்க வேண்டிய இடத்துல இருபத்தி மூணு லட்சம் கன மீட்டர் எடுத்திருக்கிறாங்கன்னா இதை விட அதிகமான சட்டவிரோத வேலை வேற எங்க நடந்திருக்குன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்தோம், மூணு மடங்கு நடந்தது, நாலு மடங்கு நடந்திருக்கு, அஞ்சு மடங்குலாம் நடந்திருக்கு. இது ஆல்மோஸ்ட் எட்டு மடங்கு அதிகமாக எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது.
ஆமா.
அப்போ இதற்கு கூட ஒரு அரசாங்கம் வந்து அந்த ராமகிருஷ்ணனை ஆதரிச்சு நாங்கள் வந்து அவருக்கு எவ்வளவு வேணா கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு கொள்ளையர்களுக்கு துணை போறாங்க அப்படின்னா, இவங்களும் எந்த அளவுக்கு இந்த கொள்ளையில இன்வால்வ்டா இருக்கிறாங்க, ஐஏஎஸ் அதிகாரிகளும் அதே மாதிரி இந்த துறையும் இருக்கிறாங்க, அதிகாரி மற்ற அதிகாரிகள். அமைச்சர் துரைமுருகன் பதில் சொல்லணும், உங்க துறையில இந்த மாதிரி கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு, இப்போ இதற்கு என்ன பதில்? நீங்க விவசாயிகள் பக்கம் நிற்கிறீங்களா? இது போன்ற விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்கன்னு இருக்கிறாங்க, Tamilnadu அரசு இதற்கு என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. உடனடியாக இப்போ உங்களுடைய கோரிக்கை அந்த குவாரியை மூடணும். ஏன் மூடணும்னு சொல்றீங்க?
அது அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்துட்டாங்க. உனி வெட்டுறதுக்கு அங்க ஒண்ணும் இல்ல.
சட்டவிரோதமா வெட்டி எடுத்தது இப்போ சட்ட ரீதியாக எடுக்கிறதுக்கு அவர் கேள்வி கேட்கணும்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். மூணு லட்சம் கியூபிக் மீட்டரை ஏன் அதுபடி எடுத்திருந்தாருன்னா அவர் அந்த கேள்வி கேட்டுப்பாரு. மூணு லட்சம் விட இருபத்தி மூணு லட்சம் இருபது லட்சம் அதிகமா வெட்டி எடுத்துருக்காங்க, வெட்டி எடுத்திருக்கிறாங்கன்னா அதற்கு என்ன நடவடிக்கை, ஏன் மூடலை அப்படிங்கிறது கேட்குறீங்க.
ஆமா.
அடுத்தது
அடுத்து ஃபைனு கம்மியா போட்டிருக்கிறாங்க.
பெனால்டி. பெனால்டி எந்த அளவுக்கு தண்டனை?
லைசன்ஸ் இதுலயே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மடங்கு ம் ஃபைனு போட முடியும்.
பதினஞ்சு மடங்கு வரைக்கும் போட முடியும். ஆமா, ம்
ஆனா இருந்தாலுமே இதுல ஒண்ணு கம்மியா போட்டு வச்சிருக்கிறாங்க.
அதாவது சட்டப்படி ரெண்டு இருக்கு. ஒன்று காஸ்ட் ஆஃப் மினரல் படி ரெக்கவர் பண்ணலாம், இல்லை ராயல்ட்டி அந்த சீனரேஜ் ஃபீ இருக்கு இல்லையா, அதுல பதினஞ்சு மடங்கு வரைக்கும் போடலாம். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மடங்கு போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லட்சம்னா ஒரு மடங்குங்கிறது ஐம்பத்தொம்போது ரூபாய். அப்போ ஒரு மடங்குக்கே பதினோரு கோடி ரூபாய் வரும். ஸோ பதினஞ்சு மடங்குன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் வரும்.
ஆமா.
அந்த அளவுக்கு ஆக்சுவலா இதுல வந்து பெனால்ட்டி போட முடியும் அப்படிங்கிறது சட்டத்துல இருக்கு. ஸோ
போட்டா கவர்மெண்ட்டுக்கு வருமானம் போடலாம், போடணும்.
பார்ப்போம், நம்ம தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய விஜயகுமார் வந்து சாதாரண அவர் பேசுறது ரொம்ப எளிமையா அவர் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஆனா வந்து மனதில் பயங்கர உறுதியோட நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த முறை பத்து நாள், போன முறை பத்து நாளா, இந்த முறை பத்து நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார்.
ஆமா.
நீங்க அவர் உண்ணாவிரதம் இருந்ததுக்கு முன்னாடி இருந்த போட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமா இழைச்சி இப்போ ரொம்ப ஒல்லியாகி பத்து நாள் உண்ணாவிரதம் இருந்து எதற்காக அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கிற விவசாயம் பாதுகாக்கப்படணும், அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை ஆகுது, இந்த மாதிரி குவாரினால மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு மக்கள் உள்ளாராங்கிறதுனால ஒருத்தர் போராடிட்டு இருக்கிறார். இவர்களை போன்றவர்களுக்கு மக்களாகிய நாம துணை நிற்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்த ஸ்ப்ரெட் பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, Tamilnadu அரசை நோக்கி உங்களுடைய கேள்விகளை எழுப்புங்க.
ராமகிருஷ்ணனுடைய இந்த எழில் ப்ளூ மெட்டல்ஸ் quarry மூடப்படும் வரை நாம் அனைவரும் தொடர்ந்து போராடுவோம்.
எங்கள் கோரிக்கை வந்து இந்த கல்குவாரி மூடணும். மூடலினா இதில் விட இன்னும் போராட்டம் பெருசாக தான் பண்ணுவோம். இன்னும் நிறைய இயக்கங்கள் சேர்ந்து பண்ணுவோம். தமிழ் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் எங்களுக்கு உறுதுணையாக இருக்குது, Arappor இருக்குது, எல்லா இயக்கமும் எங்களுக்கு உறுதுணையாக நிற்கி.
நன்றி, வணக்கம்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.